Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையில் இருந்து நல்ல வேலை. ஆனால் வந்து நான் vlog எடுக்க முடியல. என்ன வேலைன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம பில்டிங் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பில்டிங்கில் தான் வந்து வேலை இருந்துச்சு. அதனால் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க guys. எப்படி ஒவ்வொருத்தவங்களாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து எல்லாம் வந்து அந்த என்ன அந்த டாய்லெட்டில் வந்து எத்தனை எத்தனை டாய்லெட் வைக்கிறது, அதுக்கப்புறம் சிங்கு எத்தனை சிங்கு வைக்கிறது, அப்புறம் டைல்ஸு வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம தலை மேலே போட்டு ஐயோ ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க. என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. இருந்தாலும் வந்து செய்யாமலும் இருக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து பார்க்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அந்த டாய்லெட் இதெல்லாம் வைக்கிறாங்க தெரியுமா? நம்ம வீட்டில் புதுசாக வில்லா கட்டுறாங்க. அதாவது பழைய வீட்டை ஒட்டுனாப்புல வந்து கட்டுறாங்க. அந்த இதுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு கம்பெனிலேருந்து ஒவ்வொரு ஆட்களாக வர்றாங்க. அப்போ நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது எப்படி, இது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது எப்படி என்ன மாதிரி அப்படின்னாக்கா, இப்போ வந்து சிப்சன் ஒர்க் இருக்குது தெரியுமா? அந்த ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து டைல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒவ்வொரு ஆட்களாக வர்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஆட்களாக வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, அவங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இப்போ வந்து ஒரு வில்லாவில் வந்து 3 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் வந்து பென்ட் ஹவுஸ். இந்த இதில் வந்துக்கிட்டு 3 இதுலையும் 3 டாய்லெட் வச்சுருப்பாங்க. இந்த 3 டாய்லெட்டுக்கு அவங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக உள்ள சில பொருட்களை வாங்கி ஃபிட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆட்கள் வருவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு இந்த இதில் வந்து இதை அளவு எடுத்துக்கோங்க. அதை அளவெடுக்கிறது என்ன எல்லாமே அவர் பார்த்துக்கிடுவார். ஜஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, கூட்டிகிட்டு போய் காட்டணும். இந்த ஒரு டாய்லெட்டு, அதுக்கு மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, அதுக்கப்புறம் ஏற்கனவே வீடு கட்டி வச்சுருந்த இதில் வந்து அதில் வந்து டைல்ஸை ஃபுல்லாக உடச்சி அதை திருப்பி வந்து கலர் எல்லாமே வந்து வேறு ஒரு டைல்ஸாக மாற்றி இப்போ அந்த இதுக்கும் வந்து நமக்கு டாய்லெட் இதெல்லாம் வந்து புதுசாக வைக்கணும். ஸோ அதையும் வந்து இவங்க வந்து புதுசாக மாற்றுறாங்க. அந்த இதுக்கு ஒரு ஆள் வந்தார். பெரும்பாலும் இந்த அரபி கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக காம்பவுண்ட் எடுத்துருவாங்க. ஒரு மூலை ஓரமாக வீடு வச்சுருவாங்க. அதுக்கு முன்னாடி கிடக்கிற கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊரில் வந்து சில இதில் வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நம்ம சிமெண்ட்டு போட்டு நம்ம கார் போகிற வாரத்துக்கு நம்ம பார்க்கிங்காக வேண்டி போட்டிருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை சுற்றி ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டைல்ஸ் அடிச்சிடுவாங்க. இல்லைனாக்கா நம்ம அந்த இந்த இருக்குது பாருங்கள் இன்டர்லாக்கு. ஸோ இந்த மாதிரி இன்டர்லாக் போடுவாங்க. சிலவங்க உள்ளாக்கே வந்து தாரை வாங்கி ரோடு போட்டு வச்சுருவாங்க. அதுலேயும் வந்து வண்டி போகிறது வர்றது மாதிரியாக செட் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து எப்படின்னாக்கா ஃபுல்லாக டைல் பிடிப்பாங்க. டைல் பிடிச்சி அதில் வந்து ஏன்னா வீடு கழுகணும், வியாழக்கிழமை ஆனால் வீடு கழுகணும், அதெல்லாம் க்ளீனாக இருக்கணும். ஸோ பார்க்கும்போது ஒரு பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு விசிட்டர் வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த இதை பார்க்கும்போது நல்லா ஒரு இதாக இருக்கணும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அப்போ அந்த இதுக்கு ஒரு ஆள் வந்தார். அப்புறம் அந்த பழைய டோரை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்களாம். ரிமூவ் பண்ணிவிட்டு புது டோர், அதாவது நியூ வெர்ஷன், அதை வாங்கி மாட்ட போகிறாங்க. இப்போ வந்து புது வெர்ஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இப்போ எப்படின்னா நம்ம ஊரில் ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, வெளியில் உள்ள டோரு, அந்த மாதிரி டோரு. இப்போ நான் முன்னாடி காட்டியிருப்பேன் டோர்லாம். இங்கே வந்து பழைய டோர் இருக்குது. ஆனால் அந்த டோர் மாதிரியாக வேண்டாம், எனக்கு நியூ வெர்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் பசங்க சொன்னதுனால எல்லாத்தையுமே நம்ம ஓனர் வந்து சேஞ்ச் பண்ணுறாரு. அதுதான் வந்து இங்கே வந்து இப்படி இருக்குது. அப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11 மணிக்கு 11 மணியில் இருந்து வர ஆரம்பித்தாங்க. 11 மணிக்கு 43 டிகிரி செல்சியஸில் ஹாட் இருந்துச்சு. இந்த வேலைக்கு வர்றாங்க இல்லையா அந்த லேபர்ஸ் எல்லாருமே, அவங்கெல்லாம் வந்து சேஃப்டிக்கு வந்து கிளாஸ் போட்டிருப்பாங்க. அவங்க மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ நம்மளும் போட்டுக்கிறலாம். ஏன்னா வந்து இங்கே உள்ள வெயில் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் ரொம்ப அதிக ஒரு வெப்பநிலையவும் கொண்டு இருக்கு. அதனால சேஃப்டிக்கு வந்து கிளாஸ் போடுறது ரொம்ப நல்லது. நீங்களும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து சாயந்தரம் டீயை போட்டு வந்து உட்காந்துட்டு குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்தாங்க, அவங்களோட உட்காந்து பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து நமக்கு வேலை கொடுத்துட்டாங்க. நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு போகிற வழியில் அஸ்வாக் ரமேஷ் இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கு தான் வந்து இந்த எம்பளப்பை வந்து கொடுக்க வந்திருக்கிறேன். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து கால் பண்ணணும். கால் பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த வீட்டில் இருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு திரும்பி போகணும். இப்போ நான் வந்து அவங்களுக்கு கால் பண்ணிட்டு வர்றேங்க. அந்த நம்பர் அனுப்பியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அந்த நம்பரை பார்த்துட்டு தான் நம்ம வந்து நான் வந்து கால் பண்ணணும். ஆல்ரெடி வந்த வீடு தான் இது. இருந்தாலும் இவங்க வந்து நிறையா வீட்டுக்கு இந்த மாதிரி எம்பளப்பு கொடுப்பாங்க. அது வந்து எந்த இதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் ஒரு வேளை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பக்கத்தில் கூட இருக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ ரிங்கு போகுது, பார்ப்போம். السلام عليكم. في برا عند الباب في امبلم. إيه. ஓகே ஓகேண்ணா, شكرا. ஓகேங்க, சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு இப்போ அவங்க வந்துடுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்ம வீடியோலாம் எடுக்க முடியாது. இது வந்து என்னுடைய ஒர்க்கை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், ஓகேங்களா?
நான் வந்து அந்த அபுகுமருக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே வீட்டில் கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டினேன். நிப்பாட்டிட்டு நைட்டு சாப்பாடு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணக்கூடிய அந்த நேரம் வந்துருச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பர்கோலா, இதுதான் வந்து அரபியில் வந்து பர்கோலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பர்கோலாவில் போயிட்டு லைட்டை ஆஃப் பண்ணானு. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு அந்த அதுக்கப்புறம் எங்கே அந்த பிக்கப் இருக்கா, அந்த பிக்கப்புக்கு பக்கத்தில் அந்த லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். இன்னும் வேலையெல்லாம் முடியலைங்க வீட்டில். இந்த வேலை தான் போய்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டோடைய இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ம், ஓகேவா? இந்த ஃபார்மிங் வந்து அடித்தாங்க அப்படின்னாக்கா வெளியில் உள்ள ஹீட்டை உள்ளே கொண்டு போகாதான். ஸோ இப்போ வந்து பெரும்பாலும் கத்தாரில் வந்து இந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க. புது வில்லா கட்டும்போது இந்த மாதிரி நம்ம தர்மாகோலர் வந்து கவர் பண்ணி வெளியில் இருக்கிற ஹீட்டை உள்ளே கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி பண்ணுறாங்க. ஆனால் வந்து இங்கே இப்போ காலங்கள் போக போக என்ன ஆகுதுனாக்கா வெளிநாட்டில் வந்து சூடு இதுகெல்லாம் இன்னும் அதாவது ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சரியா? ரொம்ப குறைஞ்சி மழை பார்த்தீங்களா, மழையெல்லாம் எவ்வளவு மழை வருது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம பர்கோலா, ஓகேவா? புதுசாக கட்டினது பர்கோலா, மஜ்லிஸு, அரட்டை அரங்கம் எல்லாமே சொல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். ஓகேவா? ஃபுல்லாக கிளாஸால் வந்து செஞ்சுருக்காங்க. இதுக்கு வந்து நிற்கிற ஏசி தான் வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? வந்து இப்படி வந்து சுவிட்சை போட்டு ஆன் பண்ணோம்னா அங்கே ஆன் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஓப்பன் ஆகும் பாருங்கள். இவங்களே வந்து என்ன கம்பெனி வாங்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க, ஹாயர். ஸோ டெம்பரேச்சர் வந்து இப்போ 36இல் இருக்குது. அதாவது 36னாக்கா இப்போ இந்த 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 ரூமுக்குள்ளே வந்து 36 டிகிரி செல்சியஸில் சூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டுது. அது அப்படியே என்ன செய்யும், ஏசி போட்டிருக்கோம் இல்லையா, ஏசி போடும்போது கூலிங் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கூலிங், அதாவது இந்த ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக கூலிங் ஆனதுக்கப்புறம் அப்படியே டெம்பரேச்சரை குறைச்சி எவ்வளோவுக்கு டெம்பரேச்சர் இந்த இதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த ஏசி வந்து டெம்பரேச்சர் வந்து நமக்கு கொடுக்கும். நல்லா இருக்குதுல்ல? இங்கே பார்த்தீங்களா ஊஞ்சல் ஊஞ்சல். இந்த பாருங்கள், 36லேருந்து 34க்கு வந்துருச்சு. இப்போ கூலிங் வர ஆரம்பிச்சிருச்சு ஏசியில். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரூம் வந்து கூலிங் ஆயிரும். அங்கே நான் டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க்ளோஸ் பண்ணணும். ஜஸ்ட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக வேண்டி தான் நான் வந்து இது பண்ணது. ஆஃப் பண்ணிடலாம். அங்கே ஆட்டோமேட்டிக்காக மேலே க்ளோஸ் ஆயிரும் பாருங்க.
ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே போயிடலாம். ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து உட்காரவோ இல்லை படுக்கவோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி. ஸோ அதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி லைட்டு ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது அது மட்டும்தான் நமக்கு அலௌடு. அதுக்கு மேலே நமக்கு இதெல்லாம் கிடையாது. இந்த லைட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த லைட்டு வந்து பார்த்திங்கன்னா சோலார் லைட்டு. அப்படியே அந்த மரத்துக்கு வந்து ஒரு லைட்டு, அதாவது சூரியன் உதைக்கிற வரைக்கும் அந்த வெளிச்சம் வந்து அதில் பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த டேட்ஸ் மரம், அந்த டேட்ஸ் மரம், அப்புறம் அந்த அங்கே உள்ள அந்த ட்ரீ, இதுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுத்து வச்சுருக்காங்க.
ஓகே, லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இனி போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். வண்டிகள் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, கதவு கதவு எல்லாம் பார்த்தாச்சு, எல்லா கதவும் அடைச்சிருக்குது. இனி போயிட்டு இந்த ஒரு லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு வேலைக்கு ஆட்கள் வருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மெயின் டோர் இருக்குது பாருங்கள், அந்த மெயின் டோரை வந்து நான் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம், அதாவது நாளைக்கு. சரிங்களா? மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சாக்க ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.